ஆற்காட்டில் அறங்காவலர் குழு தலைவர் பதவியேற்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சியில் தென்பாலாற்றங்கரையில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் உடனுறை கைலாசநாதர் திருக்கோவில் மற்றும் அதை சார்ந்த ஒன்பது திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவராக ஜே புவியரசி ஜெகன் அவர்களை அறநிலைத்துறை சார்பாக தேர்ந்தெடுத்து நியமன சான்றிதழ் அளித்து பதவியேற்பு விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்ட இந்து அறநிலைத்துறை தலைவர் ஜே லட்சுமணன் நியமன சான்றிதழ்களை அளித்தார். மேலும் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுகுமார், தீனு ஆகியோருக்கு நியமன சான்று வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செயல் அலுவலர் வே சங்கர் மற்றும் அறநிலைத்துறை அலுவலர்கள், ஆற்காடு நகர மன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன், மகாத்மா காந்தி அறக்கட்டளை துணைத் தலைவர் பென்ஸ் பாண்டியன், ஆற்காடு திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏ வி நந்தகுமார், ஆற்காடு ஆறாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி துரை, நாட்டாமைதாரர் பாண்டுரங்கன், மலர் சக்தி மாரியம்மன் ஆலய நிர்வாகி துரை, நகரமன்ற உறுப்பினர்கள் ஆனந்த், பழனி, தெருவாசிகள், சிவபக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.